الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن الكريم والكلام المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن. صدق الله العظيم. وقال الرسول محمد صلى الله عليه وسلم في الحديث الشريف: يبتلى الرجل على حسب دينه، فإن كان دينه صلبا اشتد بلاؤه، وإن كان في دينه رقة ابتلي على حسب دينه، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உண்டாகட்டும். அவனின் கருணையும் சமாதானமும் நம் உயிரிலும் உயிரான நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றிய பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள் மற்றும் இந்த புனிதமிக்க பெருநாளிலே ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ்வின் மிக பெரும் கிருபை, புனிதமிக்க துல்ஹஜ் மாதத்தில் யௌமுன் நஹர் என்று சொல்லப்படும் ஈதுல் அழ்ஹா பெருநாளில் அல்லாஹ் நம்மை ஒன்று சேர்த்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பெருநாளின் முக்கிய நோக்கமே, இது வந்ததற்கான காரணம், ஒரு நபர் அவரை சுற்றி அவர்கள் குடும்பம் செய்த தியாகம். அவர்கள்தான் இந்த நாளின் மிக முக்கிய ஒரு புள்ளி. அவர்களையும் அவர்கள் பட்ட சோதனைகளையும் பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக, சோதனைகள் எதற்காக அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான், அந்த சோதனைகள் எல்லாமே நமக்கு நிஅமத்தா, அருட்கொடையா அல்லது நிக்மத் எனும் ஒரு மனிதனை தாழ்த்தக்கூடியதா என்பதை பற்றி தான் நாம் இன்று தெரிந்து கொள்ளப் போகிறோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வழிமுறையை நாம் எடுத்து பார்த்தால், அதற்கு முன்னால் வாழ்ந்த எல்லா நபிமார்களின் வாழ்க்கையும் சுலபமாக எப்போதுமே கடக்காது. எல்லா காலத்திலும் எல்லா நபிமார்களும் மக்களால் துன்புறுத்தப்பட்டார்கள். காரணம் என்ன? நல்ல விஷயங்களை சொல்லும் பொழுது எதிரே வரும் கருத்துக்கள் என்பது பலமாகத்தான் இருக்கும். நாம் ஒருவருக்கு உபதேசத்தை செய்கிறோம் என்றால் அதை கூடிய சீக்கிரமாக அந்த உள்ளம் ஏற்றுக்கொள்ளாது, எதிர்க்கத்தான் செய்வார்கள். இது நபிமார்களுக்கே விதிவிலக்கல்ல.
அப்படி இருக்கும்போது நம்மை போன்ற சாதாரண மனிதர்கள் அந்த சோதனைகளை எப்படி அணுக வேண்டும், சோதனைகள் எல்லாம் ஒரு முஃமினுக்கு நல்லவையா கெட்டவையா என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்வது அவசியம். அந்த அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு முஃமினுக்கு சோதனை ஏன் வருகிறது, அந்த சோதனையினால் முஃமின் எப்படிப்பட்ட தரஜாக்களை அந்தஸ்துகளை அடைகிறான் என்பதை பற்றி தான் நாம் இன்று தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அஜபன் லி அம்ரில் முஃமின், ஒரு முஃமினுடைய காரியம் மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. ஏனென்றால் இன்ன அம்ரஹு குல்லுஹு லஹு கைர், அவனுக்கு எந்த ஒரு விஷயம் ஏற்பட்டாலும் அதன் மூலம் அவனுக்கு நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கும், எல்லாமே அவனுக்கு நலவுதான். உலைஸ ஸாலிக லி அஹதின் இல்லா லில் முஃமின், இப்படி ஒரு சிறப்பு முஃமின்களுக்கு மட்டும்தான், முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு கிடையாது. அது என்ன என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன் அஸாபத்துஹு சர்ராஉ ஷக்கர, நல்லது ஏதேனும் சந்தோஷமான காரியங்கள் அவனுக்கு கிடைத்து விட்டால், நிகழ்ந்து விட்டால் அல்லாஹுவை புகழ்கிறான், இதுவும் அவனுக்கு நல்லதுதான். ஃபகான கைரன் லஹு, அது அவனுக்கு நன்மையாக மாறிவிடுகிறது. வைன் அஸாபத்துஹு சர்ரா லர்ரா, அவனுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டால், துன்பங்கள் அவனை வருகின்ற பொழுது சபர, பொறுமையோடு இருக்கிறான். ஃபகான கைரன் லஹு, அதுவும் அவனுக்கு நல்லதுதான். அப்போ ஒரு முஃமின் சோதனை வந்தாலும் அல்லாஹ் பொறுமை காப்பதினால், அல்லாஹ் எனக்கு சோதனை கொடுக்கிறான், நான் பொறுமை காக்க வேண்டும், இதில் நான் ஜெயிக்க வேண்டும் என்கின்ற திடகார்த்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாராட்டி அவனுக்கு நன்மை கொடுக்கிறான். எனவே சந்தோஷமான காரியத்தில் நாம் நன்றி செலுத்துவதை போன்றே சோதனையான காலங்களில் நன்றி செலுத்தி பொறுமையோடு இருப்பது ரொம்பவும் ஆச்சரியமாக இருக்கிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஒரு முஃமினின் சக்தி வாய்ந்த ஈமான், எனக்கு என்னுடைய ஈமான் அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ். அதை நான் எந்த அளவிற்கு என் ஈமான் உயர்ந்திருக்கிறது, அது பலமானதா பலகீனமானதா என்பதை நான் எப்பொழுது தெரிந்து கொள்வேன்? என்னுடைய சோதனையின் பொழுதுதான். இமாம் இப்னுல் ஜவுசி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், அல் ஈமானுல் கவியு, சக்தி வாய்ந்த ஈமான், பலவான ஈமான் என்பது எல்ஹர் அஸ்ரஹு இந்த கூவத்தில் இப்திலாஇ, கடினமான சோதனைகள் ஏற்படும் பொழுதுதான் அது வெளிப்படும். அந்த சோதனையின் பொழுது அவன் பேசுகின்ற வார்த்தை, செய்கின்ற செயல்கள் எல்லாம் ஈமானிற்கு எதிராக இருக்கிறதா அல்லது ஈமானை பலப்படுத்தும் விதமாக இருக்கிறதா என்பதை அல்லாஹு தஆலா சோதனை கொடுத்துதான் நம்மை அல்லாஹு தஆலா சோதிப்பான், கஷ்டங்களை கொடுத்துதான் சோதிப்பான் என்பதாக இப்னுல் ஜவுசி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். நம் முன்னால் வாழ்ந்த எத்தனையோ நல்லடியார்கள் சொர்க்கத்தை ஆசைப்பட்டார்கள், நாமும் சொர்க்கத்தை ஆசைப்படுகிறோம். ஆனால் சுலபமாக அது கிடைத்து விடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தஆலா வஹி அறிவிக்கின்றான், வல நபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வஸ் ஸமராத். நாம் உங்களை பலவிதமாக சோதிப்போம்.
பசியை கொடுத்து சோதிப்போம், காசு பணங்களை வைத்து சோதிப்போம், சில உயிர்களை எடுப்பதை கொண்டு சோதிப்போம். இது எல்லாவற்றிற்கும் பொறுமை காத்து எவர் இருக்கிறாரோ ஓ பஷீர் சாபிரீன், அப்படிப்பட்ட பொறுமையாளருக்கு சுப செய்தி உண்டாகட்டும் என்பதாக அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலாவே அவர்களை வாழ்த்துகிறான். எனவே சோதனை என்பது ஒரு முஃமினுக்கு பொறுத்த வரைக்கும் அது மிகவும் நல்லது. இன்னும் சொல்ல போனால் அவர் செய்கின்ற பாவங்களுக்கெல்லாம் அது பரிகாரமாக மாறிவிடுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியே ஹதீஸில் சொல்கிறார்கள், மா யுசீபுல் முஃமின மின் ஷௌக்கத்தின் ஃபமா ஃபௌக்கஹா. ஒரு முஃமினுக்கு காலில் முள் குத்தி விட்டாலும் கூட, முள்ளோ முள்ளை தாண்டி வேறு ஏதேனும் வஸ்துக்கள் அவரை துன்புறுத்தினாலும் சரி, இல்லா ரஃபஅஹுல்லாஹு பிஹா தரஜத்தன், அதன் மூலமாக அல்லாஹு தஆலா அவருக்கு ஒரு அந்தஸ்தை உயர்த்துகிறான். அல்லது அவ் ஹத்த அன்ஹு பிஹா ஹத்தீஅத்தன், அவர் செய்த ஒரு பாவங்களை அல்லாஹு தஆலா மன்னித்து விடுகிறான். இப்படியே எனக்கு பிரச்சனைகள் வர வர என் பாவங்கள் எல்லாம் பரிசுத்தமாகினாலே அல்லாஹ்வை நான் எப்படி சந்திப்பேன்? அதையும் சொல்கிறார்கள், மா யஸாலுல் பலாஉ பில் முஃமினி வல் முஃமினா, ஒரு முஃமினுக்கும் ஒரு முஃமினான பெண்ணுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதனைகளை கொடுத்து கொண்டே இருப்பான். கொடுத்து கொடுத்து என்ன செய்வான்? ஃபி நஃப்ஸிஹி வ வலதிஹி வ மாலிஹி, பொருளில் கொடுப்பான், மக்கள் செல்வத்திலே கொடுப்பான், அவர் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே கொடுப்பான். இப்படி கொடுத்து கொடுத்து ஹத்தா எல்கல்லாஹ தஆலா வமா அலை ஹதஹூன், அல்லாஹுவை சந்திக்கின்ற பொழுது அவனுடைய அந்த லஹுல் மஹ்ஃபூல் என்கின்ற ஏட்டில் எந்த விதமான பாவமும் இல்லாமல் எல்லாம் அழிக்கப்பட்டவனாக பரிசுத்தமானவனாக அல்லாஹுவை சந்திப்பான். அதற்காகத்தான் ஒரு முஃமினுக்கு சோதனைகள் என்பது கொடுக்கப்படுகிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லுவார்கள். எனக்கு ஒரு சோதனை வருகின்றது என்றால் என் மீது அல்லாஹ் பாசம் வைத்திருக்கிறான் என்று பொருள். ஒருவரின் மீது அன்பு அதிகமாகிவிட்டால் அல்லாஹ் தஆலா சோதிப்பான். அந்த அன்பின் பொழுது நாம் எப்படி இருக்கிறோம், அவன் நம் மீது அன்பு செலுத்துகிறான். சோதனையின் பொழுது நான் அல்லாஹ்விடம் எப்படி நடந்து கொள்கிறேன் என்பதை அல்லாஹு தஆலா நம்மிடம் சோதித்து பார்க்கிறான். அதற்காகவே கஷ்டங்கள் கொடுக்கப்படுகிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு சஹாபி இப்படி சொன்னார்கள், ரஹப மாலி வ சகம ஜஸ்மி வ சகம ஜிஸ்மி, என்னுடைய பொருள் போய்விட்டதே, என் உடல் நான் நோயாளியாக மாறிவிட்டேனே என்பதாக வருத்தப்பட்டு சொல்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், லா கைர ஃபீ அப்தின் லா யத்ஹபு மாலுஹு வலா யஸ்குமு ஜிஸ்முஹு. ஒரு மனிதனின் பொருள் பொருள் போய்விட்டாலோ உடல் நோயை வாங்கி கொண்டாலோ அது ஒன்றும் கெட்ட விஷயம் கிடையாது, அது நல்ல விஷயம்தான். ஏனென்றால் இன்னல்லாஹ தஆலா இதா அஹப்ப அப்தன் இப்தலாஹு வ இதா இப்தலாஹு சபரஹு. அல்லாஹு தஆலா ஒரு அடியானை நேசித்து விட்டால் அவனை சோதிப்பான், உன்னிடமிருந்து பொருளை எடுத்துக்கொள்வான், உயிரை வாங்கிக் கொள்வான். இப்படி அல்லாஹு தஆலா சோதனைகள் கொடுப்பது எதற்காக? உன் மீது பாசம் வைத்திருக்கிறான். அந்த பாசத்தை அவன் எப்படி வெளிப்படுத்துவான்? சோதனை மூலமாகத்தான் வெளிப்படுத்துவான் என்பதாக ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள்.
நான் அல்லாஹுவை பொருந்திக் கொள்ள வேண்டும், அல்லாஹ் என்னை பொருந்திக் கொள்ள வேண்டும். இதை நான் எப்படி கணக்கிடுவது, எப்படி நான் புரிந்து கொள்வது? இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லா அவர்கள் ஹஜ் செய்வதற்காக வேண்டி செல்கிறார்கள். அப்பொழுது ஒரு நபர் காபத்துல்லாவிற்கு முன்னிலையில் நின்று துவா செய்கிறார், யா அல்லாஹ் என்னை பொருந்திக் கொள்வாயாக, என்னை பொருந்திக் கொள்வாயாக என்பதாக தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறார். பின்னால் இருந்த ஹஜ்ரத் ஷாஃபி ரஹ்மஹுல்லா அவர்கள், அல்லாஹ் உங்களை புரிந்து கொள்வது இருக்கட்டும், முதலில் நீங்கள் பொருந்திக் கொண்டீர்களா? திரும்பி பார்க்கிறார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லா அவர்கள் என்று தெரிந்தவுடன் சலாம் கூறிவிட்டு, அல்லாஹ் என்னை புரிந்து கொள்ள வேண்டும் என்று தான் நான் துவா செய்ய வேண்டும், நான் எப்படி அல்லாஹ்வை புரிந்து கொள்வது, எப்படி நான் எந்த விஷயத்தை வைத்து அல்லாஹ்வை நான் புரிந்து கொள்வது என்பதாக அந்த நபர் கேட்கின்ற பொழுது இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், இன்ன இதா கான சுரூருக பின் நிக்மதி க சுரூரிக பின் நிஅமதி. சந்தோஷத்தை கொடுக்கும் பொழுது நீ சந்தோஷப்படுகிறாயே, அதே போன்று கஷ்டத்தை கொடுக்கும் பொழுதும் நீ சந்தோஷப்பட்டால் ஃபகத் ரதீத அனில்லா, நீ அல்லாஹ்வை புரிந்து கொண்டாய் என்பதற்கான அடையாளம் என்பதாக சொன்னார்கள். அதனால்தான் இமாம் கசாலி ரஹ்மஹுல்லா அவர்கள் எந்த ஒரு காரியத்திற்காக வேண்டும் அவர்கள் சந்தோஷமும் பட மாட்டார்கள், வருத்தமும் பட மாட்டார்கள். மிகப்பெரிய ஒரு சரக்கு கப்பல், அவருடைய சரக்கு கப்பல் கடலில் கவுந்து விடும். ஒரு நபர் வந்து சொல்கிறார், இமாம் ஆலம் அவர்களே, உங்களுடைய கப்பல் கவுந்து விட்டது, சரக்கு பொருட்கள் எல்லாம் மூழ்கி விட்டது என்பதாக சொன்னார்கள். அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக சொன்னார் இமாம் கசாலி ரஹ்மஹுல்லா. சிறிது நேரம் கழித்து அதே நபர், அது உங்க கப்பல் கிடையாது, அது வேறு ஒருவரின் நபர் என்று சொன்னவுடன் அப்பொழுதும் அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக சொன்னார்கள். காரணம் என்ன என்று கேட்கின்ற பொழுது, கொடுத்தது அல்லாஹ் தான், அவன் எடுத்துக்கொண்டான் என்று நினைக்கின்ற பொழுது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னேன். அதற்கு பிறகு அது என்னுடைய கப்பல் இல்லை என்று தெரிந்தவுடன் அல்லாஹு தஆலா காப்பாற்றி விட்டான் என்கின்ற அடிப்படையில் மீண்டும் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னேன் என்பதாக சொன்னார்கள் இமாம் கசாலி ரஹ்மஹுல்லா. இப்போ சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நாம் பொருத்தி பார்த்தால் தெரியும், சோதனைகள் எல்லாம் எனக்கான என் மறுமைக்கான உயர்வை என்பதாக புரிந்து கொள்ளலாம். அந்த அடிப்படையில் தான் நபிமார்களில் நம்முடைய ஷேக் என்று சொல்லப்படுகின்ற ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை சோதனைகள் தான் முழுக்க முழுக்க. அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்வான், வ இதுப் இதிப்தலா இப்ராஹிம ரப்புஹு பிகலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன. அல்லாஹு தஆலா சில வார்த்தைகளை கொண்டு ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சோதித்தான். எல்லா சோதனைகளிலும் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். என்னென்ன வார்த்தைகள்? அல்லாஹ் சில விஷயத்தை செல்லை செய்ய சொல்வான், உடனே செய்து விடுவார்கள். சில விஷயத்தை செய்யாதீர்கள் என்பதாக சொல்லுவான், உடனே அதை விட்டும் தவிர்த்து விடுவார்கள். இப்படி என்ன வார்த்தைகள் எல்லாம் அவர்களிடத்தில் சொல்லப்படுகின்றதோ எல்லாவற்றையும் கண்மூடித்தனமாக பின்பற்றினார்கள் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். சொல்லுவார்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஆயத்திற்கு விளக்கம் தருகின்ற பொழுது, மா இப்தலல்லாஹு தஆலா அஹதம் பிஹின்ன ஃபகாம பிஹா.
அல்லாஹ் ஒரு நபரை சோதித்து அந்த எல்லா சோதனைகளையும் வெற்றி பெறக்கூடிய எந்த ஒரு நபரும் உலகத்தில் இல்லை, இல்லா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம், ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தவிர்த்து. ஏனென்றால் அவர்கள் எப்படியெல்லாம் சோதிக்கப்பட்டார்கள்? உபுதுலிய பில் இஸ்லாம் ஃபஅத்தம்மஹு, அவருடைய இஸ்லாமிற்கே பங்கம் என்பது ஏற்பட்டது. ஊர் முழுக்க சிலை வணக்கங்கள், அவர்கள் ஒருவர் மட்டும்தான் அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டிருந்தார்கள். நமக்கெல்லாம் அல்லாஹு தஆலா இயற்கையிலேயே பிறக்கின்ற பொழுது இஸ்லாம் ஆகின்ற வாய்ப்பை கொடுத்தான். இன்னும் சொல்ல போனால் சுற்றியுள்ள சூழ்நிலைகள் நமக்கு அதற்கேற்றால் போல் இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், குல்லு மௌலூதின் யூலது அலா ஃபித்ரத்தில் இஸ்லாம், பிறக்கின்ற எல்லா குழந்தைகளும் முதலில் முஸ்லீமாகத்தான் பிறக்கிறது. அவர்களின் பெற்றோர்கள் தான் யு ஹவ்விதானிஹி வ யுனஸ்ஸிரானிஹி, அவர்களை யூத கிறிஸ்துவர்களாக மாற்றுகிறார்கள் அல்லது மாற்று மத கொள்கையிலே அந்த பிள்ளைகளை திணிக்கிறார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். நமக்கு அல்லாஹ் இஸ்லாமுடைய வீட்டிலே பிறக்க வைத்தான், முஸ்லீமாக இருக்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவ்வாறு கிடையாது. குடும்பமும் சிலை வணக்கம் செய்யக்கூடியவர்கள், அந்த ஊரும் சிலை வணக்கம் செய்யக்கூடியது. இப்படி இருந்தும் அல்லாஹை அவர்களே தேடுகிறார்கள். எப்படியெல்லாம் தேடினார்கள்? குர்ஆனில் அல்லாஹ் அந்த வாசகத்தை அப்படியே பதிவு செய்கின்றான். ஃபலம்மா ஜன்ன அலைஹி லைலு ரஆ கௌகபா, இரவாகின்ற பொழுது அவர்கள் நட்சத்திரங்களை பார்ப்பார்கள். இது என்னுடைய இறைவனா என்பதாக தனக்கு தானே கேட்டுக்கொள்வார்கள். அப்படி என்றால் இது இறைவனாக இருந்தால் பகலாகின்ற பொழுது மறைந்து விடுகிறதே, இறைவன் ஒருபோதும் மறைய மாட்டானே, அப்ப அந்த நட்சத்திரம் என்னுடைய கடவுளாக இருக்க முடியாது. அடுத்த நாள் இரவு அவர்கள் நிலாவை பார்க்கிறார்கள். ஃபலம்மா ரஅல் கமர பாசிகன் கால ஹாதா ரப்பி, இது ஒருவேளை என்னுடைய இறைவனாக இருக்குமா, மிக அழகாக இருக்கிறது, இரவு நேரத்தில் வெளிச்சம் தரக்கூடியதாக இருக்கிறது, அப்ப இதுதான் என்னுடைய இறைவன் என்பதாக என்ன செய்கிறார்கள், பேசிக்கொள்கிறார்கள். அதுவும் பகலானால் சூரியனுக்கு முன்னால் மறைந்து விடுமே, அப்ப இது என்னுடைய இறைவனாக இருக்காது. அப்ப அதையே மறைக்கக்கூடிய சூரியன் எவ்வளவு பெரியதாக இருக்கிறது, அப்ப அதுதான் என்னுடைய இறைவனாக இருக்குமா என்பதாக பேசிக்கொள்கிறார்கள். அதுவும் இரவானால் போய்விடுமே, அப்போ படைப்பினங்கள் எதுவும் என்னுடைய இறைவனாக இருக்க முடியாது. இவற்றையெல்லாம் படைத்த ஒருவன் இருக்கிறான், ரப்புல் ஆலமீன், அவன்தான் என்னுடைய இறைவன், அவனை மட்டுமே நான் வணங்குவேன் என்பதாக உள்ளத்தில் உறுதி கொண்டு அவர்கள் முன்னேறி சென்றார்கள். அல்லாஹு தஆலா அவர்களை இன்ன இப்ராஹிம கான உம்மா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு உம்மத்தாக செயல்பட்டார்கள் என்பதாக குர்ஆனில் பாராட்டுகிறான். உம்மத் என்றால் யார்? பல நபர்கள் சேர்ந்ததுதான் ஒரு உம்மத். ஆனால் அவர்கள் இருக்கின்ற ஊரிலே அவர்கள் ஒருவர் மட்டும்தான் அல்லாஹை வணங்கிக் கொண்டிருந்தார்கள். ஒரு உம்மத்து செய்கின்ற வேலையை தனி ஒரு நபராக ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தார்கள். அதனால்தான் அவர்களை உம்மத் என்கின்ற வார்த்தையை கொண்டு அல்லாஹு தாலா சிறப்புப்படுத்தினான். இமாம் சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹு தாலா இப்படி எந்த விதமான சோதனைகளை கொடுத்தாலும் உடனுக்குடனே அவர்கள் நிறைவேற்றி வருவதின் காரணமாக அவர்கள் வேறு ஒரு இடத்திலே குர்ஆனில் இப்படி பாராட்டு பாராட்டுகின்றான், வ இப்ராஹிம் அல்லதி வஃபா, இப்ராஹிமா அவர் என்ன சொன்னாலும் செஞ்சிருவாரு, வாக்குறுதியை நிறைவேற்றுவதில் இப்ராஹிமை போன்று யாருமே கிடையாது என்பதாக சொல்வார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான். இதற்கு விளக்கம் அளிக்கையில் அமில பிமா உமிர பிஹி, எதை கொண்டு அவர்களுக்கு ஏவப்பட்டாலும் உடனுக்குடனே செய்து விடுவார்கள். நாம் கடந்த ஈதிலும் சொல்லியிருந்தோம், ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எட்டு வயதாக இருக்கின்ற போது அல்லாஹ் தஆலா வஹி அறிவிக்கின்றான், இப்ராஹிம் அவர்களே நீங்கள் ஹத்னா செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னதுதான் தாமதம். எப்படி செய்ய வேண்டும் என்கின்ற வழிமுறை தெரியாது. சொன்ன உடனேயே கீழே கிடக்கின்ற கரடு முரடான ஒரு ஆயுதத்தை எடுத்து ஹத்னா செய்து கொள்கிறார்கள். வலி உயிர் போகிறது, கத்துகிறார்கள். எட்டு வயது சிறுவனாக இருந்தால் எப்படி பொறுத்துக் கொள்ள முடியும்? மீண்டும் அல்லாஹு தஆலா வஹி அறிவிக்கின்றான், அஜில்த கபல அன் நஅமுருக பில் ஆலா, எந்த ஆயுதங்களை கொண்டு ஹத்னா செய்ய வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொல்வதற்கு முன்னாலே நீங்கள் அவசரப்பட்டுட்டீங்களே, ஏன் இப்ராஹிம் இப்படி செஞ்சீங்க என்பதாக அல்லாஹு தஆலா கேட்கிறான். சொல்கிறார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எட்டு வயது சிறுவனாக இருக்கின்ற பொழுது அவருடைய ஈமானை பாருங்கள். யா ரப், என்னுடைய இறைவனே, கரிஹுத்து அன் வஹிர அம்ரக, நீ சொன்னவுடன் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், அடுத்து எப்போது நீ வதி வஹி அறிவிப்பாய் என்று காத்திருக்க கூட எனக்கு மனம் விரும்பவில்லை, நான் அதை வெறுக்கிறேன், நீ சொன்னவுடன் செய்வதுதான் எனக்கு விருப்பத்திற்குரிய செயலாக இருக்கிறது என்பதாக சொல்வார்கள் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்படி சிறு வயதிலிருந்தே தன்னுடைய ஈமான் விஷயத்தில் போராடி அல்லாஹ் சொல்கின்ற கட்டளைகளை உடனுக்குடனே ஏற்றார்கள் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். சோதனையின் பொழுது அடுத்ததாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், குடும்பத்தாருக்கு சோதனை. பாலைவனத்திலே போய் விட சொல்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, மனைவியும் பொருந்திக் கொள்கிறார்கள். இது அல்லாஹ் தஆலா ஏவிய விஷயமா? ஆம் என்ற கேள்வி என்று பதில் மட்டும்தான் சொன்னார்கள், திரும்பி பார்க்கவே இல்லை, சென்று விட்டார்கள். அப்படி என்றால் லா யுலையினா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்போ கண்டிப்பாக எங்களை வீணாக்க மாட்டான், அல்லாஹ் தானே எங்களை விட சொல்லியிருக்கிறான், அப்போ நாங்கள் பொருந்திக் கொள்கிறோம் என்பதாக ஒரு குடும்பம் அந்த இடத்திலே அல்லாஹுவின் கட்டளைகளை ஏற்றுக்கொண்டது. அவர்கள் செய்கின்ற அந்த தியாகங்கள் முழுக்க முழுக்க இன்று எனக்கு இபாதத்தாக மாறியிருக்கிறது. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுக்க முற்படுகிறார்கள். அறுப்பதற்கு முன்பாக முதலில் ஷைத்தான் என்ன செய்கின்றான்? ஹாஜரா அம்மையாரை வழிகெடுப்பதற்காக, மனதை மாடு மாற்றுவதற்காக வேண்டி செல்கிறான். அப்பொழுது அவர்கள் கல்லை தூக்கி எறிகிறார்கள். இது அல்லாஹுவின் கட்டளை, வழிகெடுக்காதே, சென்று விடு என்பதாக கல்லை தூக்கி எறிகின்றார்கள். இன்றைக்கு அந்த கல் எறியும் என்பது இபாதத்தாக மாறிவிட்டது. ஹஜ்ஜில் ஜம்ரத்துல் ஊலா, ஜம்ரத்துல் அகபா என்பதாக நாம் சொல்லுவோமே, பெரிய ஷைத்தான் சின்ன ஷைத்தான் என்பதாக. அவர்கள் எறிந்த கல் அந்த இடம்தான் இன்று நமக்கு இபாதத்தாக மாறிவிட்டது. அவர்கள் அந்த பாலைவனத்திலே விட்டுவிட்டு வந்தார்கள். தண்ணீருக்காக வேண்டி சஃபா மருவா ஏழு முறை ஓ ஓடினார்கள். அந்த ஓட்டம் இன்று எனக்கு இபாதத்தாக மாறிவிட்டது. உச்சகட்டமாக சொல்ல போனால் இன்று நாம் செய்கின்ற அமல்களில் மிகவும் பெரியது குர்பானி கொடுப்பது. அந்த குர்பானியும் ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் மூலம் வந்ததுதான். அல்லாஹ் சொன்ன கட்டளைகளை பூர்த்தி செய்வதற்காக கத்தியை வைத்து அறுக்கிறார்கள். கத்தி அறுபடவில்லை.
எவ்வளவு முயற்சித்தும் அந்த கத்தியை வைத்து பாறை அடிக்கிறார்கள். பாறை இரண்டு துண்டாக உடைகிறது. ஆனால் சதையை அது அறுக்க முற்படவே இல்லை. கத்தி பேசுகிறது, நீங்கள் என்னை எதை கொண்டு அறுத்தாலும் நான் அறுப்பேன், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுக்க மாட்டேன். ஏன் என்று காரணம் கேட்கின்ற பொழுது, எனக்கு அல்லாஹு தஆலா அறுப்பதற்கு கட்டளையிடவில்லை, அல்லாஹ் சோதிப்பதற்காக வேண்டியே உங்களுக்கு இப்படி ஒரு விஷயத்தை செய்ய சொன்னான், நீங்கள் சோதனையில் வெற்றி பெற்று விட்டீர்கள், விரைவில் உங்களுக்கு நல்ல செய்தி வரும் என்பதாக கத்தி பேசுகிறது. உடனே ஹஸ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலிருந்து ஆட்டை கொண்டு வருகிறார்கள். அந்த ஆடை அறுக்கிறார்கள். அந்த ஆட்டை கொண்டு வருகின்ற பொழுதே அவர்கள் தக்பீர் ஓதியவாறு வருகிறார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், நாம் ஓதுகின்ற அதே தக்பீர். அந்த சப்தத்தை கேள்விவிட்ட ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்பதாக ஓதுகிறார்கள். அல்லாஹ் எனக்கு நற்செய்தியை கொண்டு வந்து விட்டான் என்பதை உணர்ந்த ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து என்கின்ற தக்பீரை ஓதி முடிக்கிறார்கள். அதுவும் இன்று எனக்கு இபாதத்தாக மாறிவிட்டது. இப்படி ஒரு குடும்பமே செய்கின்ற முழுக்க முழுக்க கஷ்டங்கள் இன்று பின்வரும் சமூக சமுதாயத்திற்கு அல்லாஹு தஆலா இபாதத்தாக மாற்றிருக்கிறான் என்றால் சிந்திக்க வேண்டும் அந்த குடும்பத்தின் தியாகத்தை பற்றி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தியாக திருநாளில் நம்முடைய எல்லா விதமான கஷ்டங்களையும் நீக்கி சந்தோஷமான வாழ்விற்கு வழி வகுப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.